ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நான் வந்து வெந்தயக்கீரை தான் எடுத்திருக்கேன். பொரியல் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பொரியல் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல வெந்தயக்கீரையை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு சுத்தமாக நம்ம கழுவி எடுத்துக்கலாம். நல்லா நாலஞ்சு தண்ணி மண் இல்லாமல் க்ளீனாக நம்ம கழுவி எடுத்துக்கலாம். கழுவிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப சத்தானது இந்த வெந்தயக்கீரை, ரொம்ப நல்லது உடம்புக்கு. சாப்பிட்டாக்கா வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக சாப்பிடலாம், யார் வேணாலும் ரொம்ப நல்லது. நான் இதில் வந்து ஒரு உருளைக்கிழங்கும் சேர்த்து நான் பொரியல் பண்ண போகிறேன். பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. வெந்தயக்கீரை வந்து ரொம்பவே நல்லது. நீங்களும் வாரத்தில் ஒரு முறை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். நான் வந்து இதை சுத்தமாக கழுவி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு வடியில் தண்ணியெல்லாம் இருட்டுன்னு சொல்லிவிட்டு ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுக்கிறேன் பொடியாக. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா சூடு ஏறட்டும். கொஞ்சமாக நம்ம தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா சூடு ஏறட்டும் எண்ணெய். சூடு ஏறந்து நம்ம வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா சூடு ஏறிடுச்சு, கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த வெந்தயக்கீரை வந்து சப்பாத்திக்கு சாதத்துக்கு கூட சைடில் பொரியல் மாதிரி வச்சு சாப்பிடலாம், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஒரு பத்து பல் பூண்டு போல் நான் வந்து நல்லா நசுக்கி எடுத்து வச்சுருக்கேன் உரிச்சிட்டு. சீரகம் பொரிஞ்சிருந்தோம் பூண்டும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும் பூண்டு வாசனை. ரெண்டு பச்சை மிளகா, மூணு வர மிளகா எடுத்திருக்கேன். நல்ல ஒரு பெரிய சைஸு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இது எல்லாமே நம்ம இப்போ எண்ணெயில் சேர்த்தாச்சு. நம்ம இப்போ ஒரு கரண்டி எடுத்து லைட்டாக நல்லா வதக்கிக்கலாம். இதை நல்லா வதங்கட்டும், ஒரு பாதி வதங்கட்டும். பாருங்கள், மீடியம் சிம்லேயே வச்சு நம்ம வதக்கிக்கலாம். ஹையில் வச்சா சும்மா கரைஞ்சிரும், அது நல்லா இருக்காது. நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நான் ஒரு உருளைக்கிழங்கு நல்லா பெரிய சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து எனக்கு இந்த சைஸில் வேணும், கீரை வதங்குறதுக்கும் அது வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு சேர்த்து நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்குக்கு கொஞ்சமாக உப்பு எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்த்து சேர்த்துக்கலாம். கீரைக்கும் உருளைக்கிழங்குக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து எவ்வளோ உப்பு வேணும்னு நம்ம இப்போவே சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு, கொஞ்சமாக கால் டீஸ்பூன் இல்லை அதோட கொஞ்சம் கம்மியாக மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க, எவ்வளோ கீரை எடுக்கிறீங்க அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம லைட்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம வந்து க்ளீனாக கட் பண்ணி வச்சுக்கிற கீரையை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சப்பாத்திக்கு.
பாருங்கள், நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இதில் சேர்த்து ஒரு கட்டு கீரை வாங்கியிருக்கேன், ஒரு பெரிய உருளைக்கிழங்கு. உங்களுக்கு எவ்வளோ பேர் இருக்கிறீங்க நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. பாருங்கள், கீரை போட்ட உடனே தண்ணி விட்டுருச்சு. லைட்டாக நம்ம நல்லா வதக்கிக்கலாம். கீரையை சேர்த்து வதக்குந்தோம், தண்ணி நல்லா விட்டுருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு தட்டு எடுத்து மூடி போட்டு சிம்மில் வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸு சிம்லேயே இருக்கட்டும். நல்லா சிம்மில் வச்சுருந்தா க்ளீனாக வெந்துருச்சு. சென்டரில் கொஞ்சமாக நான் கலக்கி கொடுத்துருக்கேன். ரொம்பவே சூப்பராக வெந்தயக்கீரை நல்லா வெந்து வதங்கி வந்துருச்சு. நம்ம இதை சப்பாத்திக்கோ ரைஸுக்கோ வச்சு சாப்பிடலாம். ரொம்ப சூப்பரான சத்தான ஒரு பொரியல் இது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் போடுற வீடியோலாம் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். ரொம்பவே சூப்பரான ஒரு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பாய்.